ஐயோ எங்கிட்டு வச்சேன்னு தெரியலையே.
என்னத்தா புக்கை எடுத்துட்டியா என்ன?
இருடாப்பா, இங்கதான் வச்சேன், ஆளையே காணுமே.
வைக்கிறது ஒரு இடத்துல இருக்கும், தேடுறது ஒரு இடத்துல இருக்கும், ஒன்னையும் உருப்படியா வைக்க மாட்டேன்.
இல்லப்பா இங்கதான்ப்பா வச்சேன். தேடும் போதே அந்த வீட்டுல எதுவும் கிடைக்காது. தேடாத நேரம் பாரு, அப்பதான் எதா இருந்தாலும் கைக்கிட்டே கிடைக்கும்.
நான் உன இது சொல்லிடு, வைக்கிறத நான் சொல்லியிருக்கல, ஒரு பையில போட்டு வை, ஒரு பையில போட்டு வைன்னு. ஏதாவது ஒண்ணு கேக்குதா? வாங்கிட்டு வந்தா அப்படி அப்படியே அங்கங்க வச்சிடுற, அப்புறம் தேடு தேடுன்னு தேடுவ.
சரி சாமி, சரி சாமி, கத்தாதையா, இந்தா எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
நீ இன்னைக்குள்ள எடுக்க மாட்ட. உன்னைய நம்பி நான் கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
அப்பா அன்னைக்கு காசு போட்டுக்கிட்டு வந்துட்டு இங்கே தான் வச்சேன். ஆஹா, இந்த கட்டுக்கடையில் வச்சேன்னு நினைக்கிறேன்.
கட்ல கடையில வச்சியா புக்க?
இங்கே தான்ப்பா வச்சேன்.
சப்பா இருக்குதா இல்லையா?
இங்கே இல்லை, ஒருவேளை சமையக்கட்டில் வச்சிருப்பனா?
ஆத்தா உன்னை வச்சுக்கிட்டு எனக்கு பெரும் ரோதனையா இருக்குது. இப்ப நகை வேற எடுக்கணும், நீ பாட்டுக்கு அங்க வச்சு இங்க வச்சுட்டு இருக்க புக்க.
ஐயோ எங்கிட்ட வச்சேன்னு தெரியல சாமி.
மேல அங்க என்ன புக்கா இருக்கு?
ஆ ஆமாய்யா ஆமாய்யா, அந்த புக்கு தான் அந்த புக்கு தான். எடு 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 எடு.
உன்னைய நம்பி உன்னை கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
இந்த அங்கே தான் வச்சேன். அன்னைக்கு இந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தேனா, இந்த கட்டில் கடியில் என்னடா இருக்குன்னு பார்த்துட்டேன். சரி அதை தான் எடுத்து மேலே வச்சேன். இந்த நீ எடுத்துட்டல்ல.
சிரிச்சுக்காத ஆத்தா, கோவம் வந்துரும் எனக்கு பாத்துக்க. புக்கா வைக்கிற இடமா அதெல்லாம்? எலி இது கடிச்சதுன்னா இனி ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமா? பீரோக்குள்ள ஒரு பையில போட்டு தாரேன், அதுல வை. அதை விட்டுவிட்டு வேற கிட்ட வச்சுக்கிட்டு எனக்கு தொலைவை விட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன் உன்னைய.
சரிடாப்பா, ஏதோ தெரியாம பண்ணிவிட்டையா. சரி சரி, ஆ சரிப்பா சரி.
புக்கை ஒழுங்கா எடுத்துட்டு வா.
ஆத்தாடி புக்கு கிடைச்சது, இது மட்டும் கிடைக்கல என்னை உண்டுலன்னு ஆக்கியிருப்பான் இன்னைக்கு. சாமி தாலிக்கு நகையை எடுத்துட்டு சாமி கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் காசாரிட்ட கொண்டு போய் கொடுப்போமா?
ஓ தா, முதல்ல என்ன ஏதுன்னு பாப்போம்.
ஆமா ஆமா, அவர் இன்ன வரைக்கும் போன் பண்ணல. போன் பண்ணிட்டாலும் உங்க மாமா நேத்தே ஒரு ஃபோன் பண்ணல, எங்க இருக்க என்ன ஏதுன்னு. இன்னைக்கு தான் பண்ண போறாரா?
ஆமா, உன் நாத்தனாரு நடு வீட்லயே உட்காந்துருக்குது, எப்படிமா வெளியே போறது வருது?
நீ எதுக்குடா பயந்துகிட்டு இருக்கிற? நீ பாட்டுக்கு போவா, அவளா என்ன வீட்டை கட்டி விட்டுருக்கா?
தம்பி அந்த ரூமை விட்டே வெளியே வரல.
நீங்க சரியான தோடன நீங்க பயலுகடா. ம் ம்
சும்மா என்ன ஏதுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கும். எப்பதான் போகுதாமா?
உங்க அப்பனை கூப்பிட்டாதான் தெரியும்.
கூப்பிட்டு கேளுமா, அனுப்பி வைமா, ஏமா இப்படி பண்ற?
எனக்கு மட்டும் என்ன, அதை இந்த வீட்டில் வச்சுக்கணும்னு எனக்கு ஆசையா என்ன?
சோ
இரு இரு. என்னங்க என்னங்க
ஒருத்தி பேசும்போது தான் நொய்யு நொய்யுன்னு கூப்பிடுவா.
என்னங்க, உங்களை தாங்க.
என்ன இருக்கா?
இங்க வாங்க.
நான் வந்துறேன், கூப்பிடுறேன்னு கேட்டு வந்துடுறேன்.
வராரு வராரு.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பியா நீ?
இங்க பாருங்க, என்ன உங்க அக்கா கல்யாண வீட்டுக்கு தானே வந்துச்சு, இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு, அனுப்பி வைக்கிறது இல்லையா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அது இருந்தா?
அது இருந்தா என்ன பிரச்சனைவா? என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது இருந்தா நொய்யி நொய்யின்னு இருக்கும். நான் அந்த பயல்களை ஒரு வேலை சொல்ல முடியல, வந்து வந்து மூஞ்ச மூஞ்ச வந்து பாக்குது. எதுக்கு நீ வேலை சொல்ற, ஏன் வேலை சொல்றேன்னு. அனுப்பி வைங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது.
என்ன இப்படி பேசிட்டு இருக்க? எங்க அக்கா எல்லாம் அங்க எம்புட்டு வேலை பார்க்க தெரியுமா? இங்கெல்லாம் உனக்கு எல்லாம் கைக்கு மேல இருக்கு. கேஸ் அடுப்பை திறந்தா அடுப்பு எரியும். அங்க அப்படியே எங்க அக்காவுக்கு காட்டுலயும் மேட்லயும் போய் விரவெடுத்துட்டு வந்து அம்புட்டு மழையிலையும் வெயிலையும் காஞ்சு கருவாடாயி ஒவ்வொன்றையும் பாத்துக்கிட்டு இருக்கு. வீட்டு வேலையில ஒண்ணு வந்து அந்த பிள்ளைங்களை செய்ய சொல்ல, நீ ஒரு வேலை செய்யறதுனால உனக்கு அம்புட்டு கஷ்டமா இருக்கு. எப்பா வெளியே வரது கூட கஷ்டமா இருக்குப்பா, அவங்களுக்கு போ சொல்லுப்பா. இங்க பாரு, அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அரவிங்க அரவிங்க, நான் என்ன புள்ள உங்களை அடிக்கிறதுக்கா பெத்து விட்டுருக்கேன்?
சரி, அவ்வளவுதானே, வா எங்க அக்கா கிட்ட வந்து நீயே சொல்லு எப்ப கிளம்பி போறீங்கன்னு வந்து நீயே சொல்லு வா.
இவருக்கு வீரமா பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க? அனுப்பி வைங்கன்னா அனுப்பி வைங்களே. பாத்தியாடா உங்க அப்பனுக்கு கொழுப்ப.
ஆமாமா, நீ சொல்லும் போது கூட தெரியல, அவங்க குடும்பத்துல இருந்து வந்தாதான் இந்த இதெல்லாம்.
என்னடா என்னவா அவளுக்கு?
நீ வந்திருக்கலக்கா, வாய்க்கு ருசியா நல்லா சமைச்சு கொடுக்கணும், போய் கோழி எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா ஆ- ஆட்டுக்கறி வாங்கிட்டு வாங்க, நான் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா. அதான் சரி அக்கா கிட்ட என்ன வேணும்னு கேக்குறேன், நான் வாங்கிட்டு வரேன், நீ சமையேன் அப்படின்னு.
பாத்தியா உங்க அப்பனுக்கு கொழுப்ப? நான் வாங்கிட்டு வர சொல்லி சமைக்கிறேன் நானா. சரி, அவ ஆசையை ஏன் கெடுக்கணும்? இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்க நாத்தனா இருக்கு, நாத்தனார் செய்கிறேன்றா, செய்யட்டும் செய்யட்டும். ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து நல்லா பரட்டி கொஞ்சம் ரசம் வைக்க சொல்லியா. ஆட்டுக்கறியா ஆட்டுக்கறி இரு இங்கிட்டு வா, உன் தலையில ஆட்டாங்களை போடுறேன்.
சரிக்கா இரு, நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்னங்க இப்பதாங்க ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு.
என்னது?
கல்யாண வீட்டுக்காரவங்களாம் இந்த கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது கல்யாணம் முடியிற வரைக்கும், அதான் சாமி குத்தமாயிரும். ஏண்டியம்மா கல்யாண வீட்டுக்காரவங்க தான் சாப்பிடக்கூடாது, நாங்க கல்யாணத்துக்கு வந்துட்டு போற சொந்தக்காரவங்க தான், நாங்க சாப்பிடலாம், நீ எடுத்து ஆக்கு.
எங்க அக்கா யாரு சிரிச்சுக்கிட்டே வெடி வச்சிருமே.
பாத்தியாடா ஆக்கணும் மாமா. இங்க பாருங்க, எனக்கெல்லாம் மெஹந்தி எல்லாம் சூப்பரா டிசைன் பண்ணணும். உங்க அம்மா சொல்றாங்கன்றதுக்காக இஷ்டத்துக்கு யாரையும் ஒருத்தரை கூட்டிட்டு வந்து என் கையெல்லாம் நான் என்னால் ஸ்பாயில் பண்ணிக்க முடியாது.
ஏய் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கமா.
இங்க பாருங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாமே பிக் ஃபேமிலி, உங்களை மாதிரி கிடையாது. எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட மேக்கப்லையா இருக்கட்டும் வேற எதுலையாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுனாலும் அப்புறம் நான் அந்த கல்யாணமே வேணான்றுவேன்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா, இன்னைக்கு அவங்க வந்துட்டாங்க, நான் அதை கூட்டிட்டு வரேன். நீ வேணா ஒரே ஒரு கைக்கு மட்டும் போட்டு பாரு, அதுக்கப்புறம் அவங்களோட டிசைன் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பண்ணலாம், இல்லைன்னா வேணான்னு சொல்லிடலாம். என்ன சொல்ற? இல்லைன்னா நீ சொல்ற அவங்களே கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் கையெல்லாம் கொடுத்து என்னால் ஸ்பாயில் பண்ணிக்க முடியாது. வேணும்னா என் காலை காட்டுறேன், அதில் வேணா போட சொல்லுங்க. அது ஓகேனா தான் மறுபடியும் மேற்கொண்டு எல்லாமே, இல்லைன்னா முடியவே முடியாது.
சரி சரி ஓகே, போதுமா?
ஏய் மவனே, என்னடா இருபத்தி நாலு மணி நேரமும் போனையே தான் வச்சுக்கிட்டு இருக்க?
என்னம்மா?
போன்ல யாரு?
உன் மருமவ தான்.
ம் கல்யாணத்துக்கு முன்னாடியே போன்ல எல்லாத்தையும் பேசி முடிச்சிருங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னத்தடா பேசுவீங்க?
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கும் எதையாவது கொஞ்சம் மிச்சம் வைங்க. இப்பயே பேசி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் பெப்பரப்ப பெப்பரப்பன்னு ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ம் ம்
சரி நான் அப்புறம் கூப்பிடுறேன், வைக்கிறேன். ஏம்மா அவங்க என்னம்மா வர்றாங்களா என்ன?
என்னடா மேக்கப்புக்கு தானே அந்த பொண்ணெல்லாம் வந்துருச்சு, ஃபோன் பண்ணி கூப்பிட்டா வந்துருவாங்க, நீ கூட்டிட்டு போ.
ஐயோ நான் போகலம்மா, நீ வேணா அவங்க கிட்ட கூட்டிட்டு போ. மருதாணி கொஞ்சம் மிஸ்டேக் ஆனிச்சுனாலுமே என்னை பொழந்து கட்டிடுவா போல இருக்கு, அப்படி பேசுறா.
ஓஹோ, கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பேச்சு பேசுறாங்களா அந்த மகாராணி? வரட்டும் வரட்டும், நான் பாத்துக்கிறேன். சரி, மீனாவுக்கு போனை போட்டு வர சொல்லுவோம். ஹலோ அத்தை, சொல்லுங்க அத்தை. ஏமா வந்து மருதாணி போடுறதுக்கு புள்ளைய வர சொன்னமே, கூட்டிட்டு வந்துட்டியா? கூட்டிட்டு வந்தா சத்த, நீங்க கூப்பிட்டோன்னே வரதுக்கு தான் எல்லாம் கிளம்பி ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். சரிம்மா, அப்ப லிங்கத்தை கூட்டிக்கிட்டு கிளம்பி வா. ஆ சரி அத்தை. இங்க என் நாத்தனார் காரி வேற ஆட்டுக்கறி எடுத்து சமைக்கிறாளாமா, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு ஒத்த காலில் நிக்கிறா. நிக்கிறானா? ஏடி நான் எப்படி நிக்கிறேன்னு போ தொலைனா ஒத்த காலில் நிக்கிறானாமா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரி, எனக்கும் சேர்த்து ஆக்க சொல்லு. ஏன்னா நம்ம கல்யாண வீட்டுக்கே விருந்துக்கு கறிதானே ஆக்கி போடுறோம், அதனால நம்ம சாமிக்கு அதெல்லாம் கணக்கு இல்ல, எங்களுக்கும் சேர்த்து ஆக்க சொல்லு, நாங்களும் வந்து ஒரு புடி பிடிச்சிடுறோம். அப்படியே உங்களுக்கும் சேர்த்து சமைக்க சொல்லவா? சரி சரி, மதியானம் சாப்பாடு நம்ம வீட்டுல தம்பி வீட்டுல சாப்பிட்டுக்குவோம். பாவிகளா, மொத்தத்துல என்ன வேலைக்காரியவே ஆக்கிடுவாளுக போல இருக்கே, ஊருக்கே சமைச்சு போட்டு. சரிங்க அத்தை, நான் கிளம்பிட்டு வாரேங்க அத்தை.
அத்தை என்னக்கா சொன்னாங்க?
வர்றதாமா, அதான் என் நாத்தனார் சமைக்கிறா அப்படின்னு சொன்னேன். சொன்னோனையும் அப்படிதானே, நம்ம கல்யாணத்துக்கே கறிதானே ஆக்கி போடுறோம், அதனால நம்ம சமைக்க கணக்கு இல்ல, எங்களுக்கு சேர்த்து சமைக்க சொல்லு, மதியான சாப்பாடு இங்கேயே சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னாங்க.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா வச்சது வச்ச இடத்துல இருக்காது, இவ பாட்டுக்கு அங்க போய் உக்காந்துக்கிட்டா. ஓ என்னம்மா அந்த இது பாம்பு கிடைச்சதா இல்லையா?
அம்மாவுக்கு தான் தெரியும்.
ஸோ ஃபோன் பண்ணா அதுக்கு வேற அவ சீனு காட்டிக்கிட்டு இருப்பா. நான் இல்லைன்னா இந்த வீட்டில் ஒரு அணுவும் அசையாது வைக்காதுன்னு. நாளைக்கு வந்து பார்த்துக்குவோம். இந்தா எடுத்து வையி.
ஆ சரிப்பா. என்ன மறுபடியும் கிழிஞ்ச பனியன் தானா?
மகா
நான் சொல்லியிருக்கேன்ல இந்த பனியனே போடக்கூடாதுன்னு, அன்னைக்கு தான் எடுத்து கொடுத்தல, அந்த பனியனை போடலாம்ல.
இல்லை மகா, அந்த பனியன்லாம் எங்கேயாவது போனா வந்தா போடுறதுக்கு, அதையும் இப்படி வேலைக்கு போட்டு அடிச்சிட்டா அதுக்கப்புறம் நல்ல ட்ரெஸ்ஸே இல்லை.
ஷோ ஆண்டவா, உங்களை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரியல. உங்க பெரியம்மா கிட்ட சம்பளம் கேளுங்கன்னு சொன்னேன்ல.
கேட்டேம்மா.
என்ன சொன்னாங்க?
இல்லை, சின்ன வயசுலேருந்தே உங்கள் மூணு பேத்தையும் நான் தான் இங்கே வளர்க்குறேன், உங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு இவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்கேன், அதனால நீ சம்பாரிச்சதெல்லாம் எந்த மூலைக்கு வரும், நீ தான் கணக்கு வழக்கு பார்த்தா தர மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க.
ஓ, மூணு பேத்துக்கு எப்படி விதவிதமா சிக்கனு மட்டனுன்னு ஆக்கி போட்டாங்களா?
ஏ இல்லை மகா.
சொல்லுங்க கொஞ்சமாவது. உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, எனக்கு கோபம் வருது தெரியுமா? ஏன் இப்படி இருக்கீங்க?
மகா எனக்கு இப்படி எதிர்த்தெல்லாம் பேச தெரியாது மகா.
எதிர்த்து பேச தெரியாதுன்னு சொல்லாதீங்க, எல்லாருக்குமே எல்லாமே பேச தெரியும், உங்களுக்கும் எல்லாமே தெரியும். நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கு கோபம் வருது.
எனக்கே என் மேலே கோவமாக தான் இருக்கு மகா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
ஷோ அழாதீங்க, முதல்ல அழாதீங்க, முதல்ல கண்ணை தொடங்க.
இல்லை மகா, என் தங்கச்சிங்களுக்கு கூட என்னால் எதுவுமே பண்ண முடியல.
இங்க பாருங்க, ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா? நான் வந்துட்டேன்ல, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்.
சத்தியமா என்னால முடியல மகா. பெரியம்மா ரொம்ப அதிகமா பேசுறாங்க.
நானும் வந்தப்பயே பார்த்தேன், பிள்ளைங்களை காலையில் எழுப்பும்போது கூட அப்படி எழுப்புறாங்க. எனக்கு வந்த கோவத்துக்கு அந்த காலையும் அப்படியே முறிச்சு உடச்சே விட்டுருப்பேன். என்ன பண்ணுறது, வந்த இடத்துல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நான் அப்படி அமைதியாக இருந்துட்டேன். எக்கா இப்ப பாரு உன்னை என்ன பண்ண போறேன்.
என்னங்கடி ஆட்டமா? பெரியம்மா யாரு என் அத்தைக்காரி வந்துட்டா, இனிமே எங்களை யாராலையும் அடக்க முடியாது வைக்க முடியாதுன்னு ஆடிக்கிட்டு தெரிஞ்சுங்க. அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதையை வீட்டு வேலையை பாருங்க. அவ சொல்றாளாமா இவளுக்கு ஆடுறாளுகளாமா, அரைஞ்சேன்னு வையே. இல்ல பெரியம்மா வேலை செய்யறோம் பெரியம்மா. பெரிய இவ அவ ஏதோ மூணு நாள் சும்மா வந்துட்டு இருந்துட்டு போறா. காலம் முழுக்க இங்க நீங்க தான் இருக்கணும், நான் தான் வடிச்சு கொட்டணும், சோறு திங்கணும்ல மூணு நேரமும். அதனால ஒழுங்கு மரியாதைய வேலையை பாருங்க. பின்னாடி கட்டாந்தர கூட்டாம கிடக்கு. உங்க அண்ணங்காரன் ஏதோ அசஞ்சு அப்படியே ஆடி அசைஞ்சு போய் மாட்டை அவுக்குறான். இவன் என்னைக்கு போய் மேய்ச்சிட்டு வர்றது? நீங்க என்னைக்கு வீட்டு வேலை செய்யறது? செஞ்சிடறோம் பெரியம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளுக்கு கிளம்பிடுவாளுக. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். அதுக்கப்புறம் ரெண்டு பத்தி வெளுத்துற வெளுவ மட்டும் பாரு. ஐயையோ இவளா காலையிலேயே காலை ஒடிச்சு விட்டா, இப்ப வேற வந்து நிக்கிறாளே. நம்ம எதுவும் பேசாம போயிட வேண்டிதான்.
என்னக்கா பெரியம்மா பாட்டுக்கு போயிட்டாங்க,
நான் வந்துட்டேன்ல அதான்.
அண்ணி
என்னடா என்ன நடக்குது இங்க? தினமுமே இதுதான் நீங்க நடக்கும். உங்க அண்ணன் பாட்டுக்கு அழுதுட்டு நிக்கிறாரு, நீங்க பாட்டுக்கு இப்படி இருக்கீங்க. எதிர்த்து பேச வேண்டிதானே?
ஐயோ எதிர்த்து பேசினா அவ்வளோதான்.
ஏன் என்ன நடக்கும்? ம் பயங்கரமா இருக்கும் எதிர்த்து பேசுனா. உங்க அண்ணனும் அழறாரு. உங்களுக்கு தெரியாத அண்ணி, சின்ன வயசுல அண்ணே ஒரு நாள் அப்படித்தான் எதுக்கு எங்களுக்கு பழைய சோறு தரீங்கன்னு கேட்டது தான். அண்ணனை மேலே ரூம் இருக்கு, அங்கே தான் நெல்லெல்லாம் போட்டு வைப்போம். அந்த ரூம்குள்ளே போட்டு சாத்தி ஒரு வாரத்துக்கு அண்ணனுக்கு சோறு தண்ணி கொடுக்காம இருட்டுலேயே இருக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஏதாவது எதிர்த்து பேசினாலும் எங்களையும் உள்ளே போட்டு அடைச்சிருவாங்க. அதுவும் இல்லாமல் வந்து வந்து அடி பரம்பால வச்சு வெளுப்பாங்க. அதுலேருந்தே நாங்கள் யாருமே எதிர்த்து பேச மாட்டோம். எங்களுக்கு பயம், அதனால தான்.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் அப்படித்தான் கட்டில்ல தெரியாம மெத்தையில உக்காந்துட்டேனா உடனே என்னை இழுத்து போட்டு அடிச்சு மேல போட்டு சாத்திட்டாங்க. நான் அங்கிருந்து கத்து கத்துன்னு கத்துனேன், அக்கா அண்ணா காப்பாத்துங்க பெரியம்மா, நான் அப்படி பண்ண மாட்டேன்னு. எனக்கு ஒரு வாரம் சாப்பாட்டு தண்ணியே கொடுக்கல. அக்கா தான் ஏதாவது ஆகி போயிடும்னு சொல்லி மேல வந்து அந்த ஜன்னல்ல இருந்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி சோறுன்னு கொடுக்கும்.
அவள மனுஷியா இல்ல மிருகமா?
ஐயோ கத்தாதீங்க, உங்க காதுல விழுந்துற போது. காதுல விழுந்தா விழுகட்டும், அவளெல்லாம் கண்ண கண்ணமா இழுக்கணும். சின்ன பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம இப்படி கொடுமைப்படுத்தி இருக்கா. உங்க பெரியப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? பூ பறிச்சுக்கிட்டு இருந்தாரா?
பெரியப்பாவும் பாவம், சின்ன வயசுல எங்க மூணு பேத்தையும் கிணத்துல தள்ளிடுவேன்னு தூக்கிட்டு போயிட்டாங்களாமா பெரியம்மா. அதனால பிள்ளைங்களை உயிருக்கு ஆபத்து வந்துருன்ட்டு தான் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு பெரியப்பா.
அவர் பண்ணின முத முத தப்பு, இவங்க முதல்ல பண்ணும்போதே கண்ண கண்ணமா அப்பி அவங்கள வீட்டை விட்டு துரத்தாம இருந்ததுதான். அதனாலதான் இப்ப இவங்க இவ்வளவு தூரமும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய விஷயம்லாம் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இங்க இருந்து பார்த்தா தான் தெரியும். வந்துட்டல, இனிமே இருக்குது உன் பெரியம்மாவுக்கு.
நாங்க இப்ப பாத்திரம் கழுவிட்டு பின்னாடி கூட்டி விடணும், பாத்ரூம் எல்லாம் கழுவி விடணும் தினமும்.
ம் இன்னத்துக்கும் அந்த பாத்ரூம்குள்ளெல்லாம் எங்களை விடக்கூட மாட்டாங்க. ஒரு நாள் தெரியாம போனதுக்கே அந்த அடி விழுந்துச்சு. ஒன்றும் இல்லாத நாய்ங்க உங்களுக்கு பாத்ரூம் வேணுமாடின்னு. ஓஹோ, அந்த அளவுக்கு பண்றாங்களா அந்த மேடம்? இருக்குது, தனியா எப்பயாவது சிக்குவாங்கன்னா சொல்லு, வச்சு செஞ்சிருவோம்.
நிஜமாவா? காலையில காலை புடிச்சு முறுக்குனீங்களே அந்த மாதிரியா?
அது வேற, இது வேற. அப்ப என்ன பண்ணுவீங்க? மூணு நாளைக்கு இங்க தானே இருக்க போறேன், வச்சு செஞ்சிருவோம். மகா, மகா,
அத்தை உங்களை கூப்பிடுறாங்க.
எம்மாடி வாமா, அங்க மெகந்தி போட போகணும். சரி போட்டுட்டு நாங்க மதியானம் வந்துடுறேன். வந்தோடனே மத்த வேலையை பாத்துக்கலாம்.
அண்ணி நீங்க வந்துருங்க அண்ணி, அங்கேயே இருக்காதீங்க.
சரிடா தங்கம், வந்துடுறேன். உங்களை எதிர்பார்த்துட்டே இருப்போம் அண்ணி. ம் சரிடா. இன்னும் பாத்திரத்தை கழுவாம இருந்துட்டு இருக்கீங்களா? எப்பா என் மருமவனுங்களை பார்க்கணும்னா கூட இவங்கெல்லாம் நம்ம கிளம்பு போத்த வருவாங்க போல இருக்கே. போச்சுங்க நீ பார்த்து பத்திரமா கிளம்புங்க நீ, அப்புறமேட்டுக்கு வந்து பாத்துக்குவீங்க. உங்க மருமகனுங்க எங்க போறானுங்க? இங்க தான் இருக்கானுங்க. என்ன என்னை துரத்துறதுலயே குறியா இருக்க மாதிரி இருக்கு. ஐயோ இல்ல நீ, நான் போய் அப்படி நினைப்பேனா? அங்க நேரமா போய் மருந்திய போட்டு விட்டு வந்து சாப்பிடுவீங்க, அதுக்குள்ள நான் சாப்பாடு ஆக்கிடுவேன். அதான். ஓஹோ அப்படி வரியா? சரிடி சரிடி அம்மா. சரிடா தம்பி போமா. மருமகனுங்களா போயிட்டு வரேன். அத்தை
ஆ சரிங்க அத்தை.
அத்தை ஊர்ல இருந்து தீனியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சரிங்க அத்தை.
இருங்க அத்தை வந்துடுறேன். ஆ சரிங்க அத்தை.